இதுல இருந்து நாலு பேர் நாலு பேர் தேர்ந்தெடுக்கணும். யார் அவங்க?
தலைவர், நிர்வாகி.
நிர்வாகம் நிர்வாகம். இந்த பதினஞ்சு பேர்ல நாமினேட் பண்ணக்கூடாது. நீங்க நீங்க சொல்லக்கூடாது. இப்ப தலைவருக்கு விருப்பப்படுறவங்க எதாச்சும் சீக்கிரம் நீங்களா?
நீங்களா நீங்களா ஒரு ஆள் வாங்க.
சார், எனக்கு ஒரு டவுட் சார்.
தலைவருக்கு எத்தனை பேர் நிக்கிறீங்க?
சார், எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ சொல்லுங்க
மூணு பேர் வந்திருக்காங்க. என்ன யார் வரீங்க?
இதுல இருந்து மாற்றுத்திறனாளி நலிவுற்றோர் வரலாம்ல?
சொல்லுங்க சார். இதுல கண்டிப்பா வரணும்
ஆ, நாலு பேர் வந்திருக்காங்க.
ஆ, வரணும். யார்?
சார், வரலாம்.
ம்
சரியா? இப்ப சரி, அந்த பக்கம் திருப்பிக்கோங்க.
ம்
ஆமா, உங்க பேரு?
ஏம்மா, நீ தான் எதுக்கு தான் போகிறது தெரியல.
உங்க பேரு? அம்மா விஜயலட்சுமி. உங்க பேரு? ஹேமா. சரி, இப்ப இவங்க ஓட்டு போற வந்து நம்ம தான் ஓட்டு போறோம்.
ம்
இப்ப பரமேஸ்வரிக்கு விருப்பப்படுறவங்க யாருன்னா கை தூக்கலாம்.
நானும் தூக்க மாட்டேன்.
பரமேஸ்வரி ஃபர்ஸ்ட் உங்க ஓட்டு. ஆ, நீங்களே ஓட்டு போடலாம்.
அம்மா, ஒரு தடவை ஒருத்தர் தான் ஓட்டு போடணும்.
பரமேஸ்வரிக்கு விருப்பப்படுறவங்க கை தூக்கலாம்.
தலைவருக்கு போடுறோம் இப்போ நாங்கள்.
பரமேஸ்வரிக்கு விருப்பப்படுறவங்க கை தூக்கலாம்.
கவுண்ட் பண்ணுங்க சார்.
ஆ, நீங்க ஓட்டு போடலாம். ஆ, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு ஓட்டு.
ஏம்மா,
ஞாபகம் வச்சுக்கோங்க.
பதினேழு ஓட்டு. ஆ, ஓகே.
எத்தனை ஓட்டு?
பதினேழு.
பதினேழு ஓட்டு.
பரமேஸ்வரிக்கு பதினேழு ஓட்டு. கள்ள ஓட்டு போட்டக்கூடாது.
ஆ, ஏம்மா, நீ ஓட்டு
தென்னை மரத்துல ஒரு குத்து, தேனிக்கு ஒரு குத்துன்னு போட்டேன் செல்லா ஓட்ட போயிடும்.
நல்ல ஓட்டு.
சரியா? அதுக்கடுத்து உங்க பேருமா?
விஜயலட்சுமி.
விஜயலட்சுமிக்கு விருப்பம் கை தூக்கலாம்.
தூக்கு தூக்கு, நல்லா ஓட்டாரு.
அதானே சொன்னேன். ஆ சரி, இப்ப எத்தனை பேரு விஜயலட்சுமிக்கு? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு ஓட்டு.
ஓகே.
இந்த ஓட்டு. சரி, குணாமாவுக்கு விருப்பம் கை தூக்கலாம்.
மூணு மூணு பேர்.
சரி, அவங்களோட சேர்ந்து மூணு ஓட்டு.
செல்லாது, செல்லாத ஓட்டு, செல்லாத ஓட்டு.
சரி சரி, ஹேமாவுக்கு விருப்பம் கை தூக்கலாம்.
அம்மா, நீ ஏழு ஓட்டு தூக்கியாச்சு.
நீ ஏற்கனவே ஆ ஆ கவுண்ட் பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
ஆ, செல்லாத ஓட்டு. ஆ, இல்ல.
சரி கவனிங்க. சரி பாருங்க.
ஆ, பதினேழு
இப்ப அம்மா கவனிங்க. புவனேஸ்வரிக்கு பதினேழு, பரமேஸ்வரிக்கு பதினேழு, விஜயலட்சுமிக்கு இருபத்தி ரெண்டு, மூணு ஒண்ணு.
பதினேழு. ஆஹா, இருபத்தி ஒன்று. மூணு மூணு ஒன்று ஒன்று.
இப்ப யார் ஜெயிச்சிருக்கா?
சார்,
நன்றி சொல்லுமா.
சார் சார்.
சரி கவனிங்க. மாலையை போட்டுக்கமா.
ஆ,
சார், இப்போ யார் தலைவரை செலக்ட் பண்ணமா?
செல்லலாம்.
அடுத்து அடுத்து போலாம். சரி, அடுத்து செயலாளர் போஸ்ட்.
ஆ,
இது தலைவர் போஸ்ட். இவங்க பாருங்களேன்.
அவ ரெடியா இருக்காளே.
அம்மா கவனிங்க. விஜயலட்சுமி என்ன கலர் இருக்காங்க?
பச்சை கலரு மேல இருக்காங்க.
வறுமை கோட்டுக்கு அதனால தேர்ந்தெடுத்திருக்கோம். இதே அதே கவனிங்க.
ஓ,
இந்த கலர் தான் அவங்க என்ன செய்யக்கூடாது? தேர்ந்தெடுக்க கூடாது. தலைவரை தேர்ந்தெடுக்கலாம், ஆனா செயலாளர் தேர்ந்தெடுக்க கூடாது.
ஆமா,
சரியா? தலைவர்னால வசதியாக எடுத்துப்போம். சரியா? சரி, அடுத்து செயலாளர் போஸ்ட்.
ஆமா, பச்சை தான் வரணும்.
யார் யார் வரீங்க? வாங்க, சீக்கிரம் வாங்க.
போட்டிக்கு வர விரும்பலன்ட்டீங்களா?
பச்சை வைங்க. ஒரு பச்சை வரணும். இல்ல பச்சை.
வரலாம்.
பச்சை இல்ல பச்சை பச்சை பச்சை
ஏ, தூக்கிட்டாங்களா? அதாவது அவன் கவனிங்க, ஒரு கிறிஸ்டர் வந்து வந்தாங்க, ஒரு கிறிஸ்டர் ஒருத்தர் வரல, அவங்க கிறிஸ்டர் வரல. சரியா? வரலாம், ஒரு பிரச்சனை இல்லை. சரி, திருப்பிக்கங்க, சீக்கிரம் சீக்கிரம்.
பச்சை பச்சை வாமா. பச்சை பச்சை.
திரும்புங்க, நீங்க ஓட்டு போடுறதெல்லாம் பார்க்க கூடாது, திரும்புங்க.
ரம்யா, உங்க யோக பிரியா, உங்க பேரு பொன்னி கங்காரி.
பொன்னி.
சரி, இப்ப ஆஹ், ரம்யா, ரம்யா குருக்குறாங்க, கை தூக்கலாம்.
ரெண்டு ரெண்டு பேர் தான்.
நீங்க உங்க ஓட்டு ஒண்ணு. ஆ. ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஓட்டு.
நாலு ஓட்டு.
ஓகே சரி, யோக பிரியாவுக்கு இருக்கிறவங்க
மூணு.
ரூபாய் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஓட்டு. சரி, ஆ அஞ்சு ஆறு ஓட்டு. ஆ பொன்னி, பொன்னிக்கு வர போறவங்க பொன்னி பஸ் உங்க ஓட்டு.
ஆ பொன்னி பொன்னி பொன்னி. இல்ல கை தூக்கு, கை தூக்கு.
நீங்க உங்க ஓட்டு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு. சரி சரி, அவங்க அப்படியே இருப்பாங்க. சரி, கங்காவுக்கு, கங்காமாவுக்கு போறாங்க.
எல்லாரும்.
ஒண்ணு, ஆ நீ எதுக்கு நீ அதை போட்டு ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து
மேடம் நீங்க கூப்பிடக்கூடாது, இப்பதான் வந்தீங்க, நீங்க கூப்பிடக்கூடாது.
சத்தம் போடாதீங்க.
பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு ஓட்டு யாருக்கு?
ஓ கங்காமா, கங்காமா வின்னர்.
ஆ, கங்கா தேர்ந்தெடுத்துட்டான்.
பொன்னி.
ஆ
ஓ நல்லா இருக்கிறதா அனுப்பணும் தெரியல.
எப்பா எப்பா
ஹலோ,
ஆ கவனிங்க ஃபர்ஸ்ட். இப்போ வந்து செயலாளர் போஸ்ட் அப்படின்னா சிலை செயலாளர் என்ன இதுல இருக்கா, வறுமை கோட்டு கீழ இருக்காங்க, அதெல்லாம் தேர்ந்தெடுத்தது சரி.
கவனிங்க.
அதுக்கடுத்து பொருளாளருக்கு யாரு விரும்புறா?
வாங்க வாங்கம்மா.
இங்க தோத்தவங்க வரலாம், ஆனா ஜெயிச்சு வர முடியாது.
தோ
ஆஹ் பொன்னியும் வரலாம், ஜெயிச்சே வரலாம், ஆனா ஜெயிச்சே வர முடியாது.
பொண்ணு வரலாம். தோத்த வரலாம், தோத்த வரலாம், தோத்த வரலாம்.
ஆஹ் தோத்த வரலாம். ஆஹ் சரி, ஓகே, திருப்பிக்கங்க திருப்பிக்கங்க.
அம்மா வாம்மா.
இப்பயாவது ஓட்டு போடுறாங்களான்னு பார்ப்போம்.
பரவாயில்ல, விடாமுயற்சிக்கு பாராட்டுக்கள்.
ஓட்டு போட்டு விடாத.
சரி, அம்மா அம்மா கொஞ்சம் கொஞ்சம் எப்பா, முதல்ல ப்ராசஸ் தெரிஞ்சுக்கணும்.
பிந்து.
இப்ப யோகா பிரியா வந்து ஏற்கனவே வந்து செயலாளர் போட்டி போட்டாங்க, வரல. இப்ப மீண்டும் என்ன செய்றா?
ஆ
பொருளாளர் செப்ப வர பிடிக்கிறதா வராங்க. இப்ப யோகா பிரியா வர்றவங்க கை தூக்கலாம். நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஓட்டு.
யார் யோகப்பிரியா?
சரி, பாவம், நானும் தூக்கிடுறேன்.
யோகப்பிரியா வரதா? சரி
பாவம், ஏற்கனவே நின்று தோத்து போயிட்டாங்க.
அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு இருபத்தாறு
மெஜாரிட்டி
நாற்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு சார்.
இருபத்தி இருபத்தி ஒன்பது முப்பது முப்பத்தி ஒரு ஓட்டு யாருக்கு?
முப்பத்தி ஒரு.
வாங்க. செயலாளருக்கு நின்று ஜெயிக்க முடியல, பொருளாளருக்கு
ஆ சரி, சௌந்தர்யா
super post, super
வந்திருக்காங்க.
வந்து சௌந்தர்யா போறவங்க அவங்க ஓட்டை எண்ணிடுவாங்க.
post.
அம்மா திருப்பி திருப்பி ஓடு.
ஆ நீங்க உங்க ஓட்டு.
அம்மா மறுபடியும் அம்மா போடு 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 ஓட்டு போடக்கூடாது,
அஞ்சு
செல்வாக ஓட்டு.
ஓட்டு போடக்கூடாது.
எட்டு ஒன்பது பத்து ஓட்டு. ஆ நீங்க ஏற்கனவே தூக்கிட்டீங்க பத்து.
ஆ
பத்து ஓட்டு
அப்ப எத்தனை ஓட்டு? முப்பத்தி ஒரு ஓட்டு வாங்கி யார் ஜெயிச்சிருக்கா?
இருபத்தோரு ஓட்டு வாங்கி
சரி, இப்ப கவனிங்க. இல்ல இல்ல ஒரு நிமிஷம். இப்ப யோகப்பிரியா யோகப்பிரியாவுக்கு விழுந்த ஓட்டு பேரு என்ன பேரு இருப்பாங்க?
மேடம் போட்டோ எடுங்க மேடம்.
யோகப்பிரியா ஓட்டு என்ன ஓட்டு?
அனுதாப ஓட்டு, அனுதாப ஓட்டு.
என்ன ஓட்டு? சரி, ஆமா கவனிங்க.
சார் ரெண்டு விஷயம் இருக்கு சார்.
இல்ல
ஒண்ணு வந்து அவர் ரெட் கலர் ரிப்பன், அது ரெட் கலர் ரிப்பன் சார்.
ஆமா, வணக்கம் போட்டு.
இன்னொன்னு வந்து அனுதாப ஓட்டு சார்.
ஆமா, மேக்சிமம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்க ரெட் கலர் தான் வந்து இருந்தாங்க, அப்படியே எடுத்துக்கலாம். அப்ப எப்பயுமே அஞ்சு வருஷம் ஆட்சியில இருப்பான். அடுத்து வந்து நல்லாவே செய்யலாட்டி பரவாயில்ல, அஞ்சு வருஷம் ஆட்சியில இல்லாட்டி வந்தா நல்லா செய்வான்னு சொல்லி ஓட்ட மாத்தி போடுவோம். சோ அது மாதிரி நம்மளுக்கு செஞ்சிருக்கோம். சரி, இந்த ஒரு போஸ்ட் இணை செயலாளர்.
இல்லை சார், ஆ யாருமே வரலையா?
ஆ வெரி குட். சரி, திரும்பிக்கங்க. உங்க பேரு? அம்சவேணி அண்ட் இளமதி. சரியா? இப்ப இளம இளமதிக்கு விருப்பம் கை தூக்கலாம்.
ஒரே ஒரு
ஏன் ஒரு ஓட்டு, மீதி ஓட்டுலாம் எங்க போறது?
வச்சுக்கிட்டாங்க.
சொல்லிவிட்டு நீங்களே தூக்குறீங்களே, வீடியோ எடுக்கிற பாருங்க.
நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒண்ணு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. சரி, இல்ல அம்ச அம்சவேணி போட்டு உங்க சொல்லு. அம்சவேணிக்கு விருப்பறவங்க ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு. எத்தனை ஓட்டு? அவங்க பதிமூணு பதினாலு ஓட்டு. அப்ப இருபத்தி ஏழு ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கா. சரி, நாலு பேர் முன்னாடி வாங்க.
நாலு பேர்.
ஜெயிச்ச நாலு பேர் வாங்க.
சரி, கவனிங்க. இவங்க கீழே உட்கார்ந்தா அவங்க பேரு களப்பகுதி மன்றத்தோட நிர்வாகிகளா இருப்பாங்க. இங்க இந்த கூட்டத்துல இருந்தா அவங்க பேரு செயற்குழு உறுப்பினர். அங்க மொத்தமா உட்கார்ந்தா பொதுக்குழு. அப்ப பொதுக்குழு இருக்காங்க, களப்பகுதி மன்றத்துல இருக்காங்க, செயற்குழு இருக்காங்க. இப்ப என்ன வந்திருக்காங்க? நிர்வாக குழுக்கு வந்திருக்காங்க. சரியா?
அந்த
கடகடன்னு ஒரு பதினஞ்சு பேர் கொடுப்போம். சீக்கிரம் சீக்கிரம்.
ஆ யாருமே போட்டோ எடுக்கவே இல்லை.
வலது கை செயலாளர், பொருளாளர், இணை அந்த பக்கம் மற்ற நபர் ஜாயின் பண்ணுங்க.
இளமதி.
அந்த சேர் உட்கார்ந்து எழுதுமா? உட்காரு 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 உட்காருங்க. அம்மா உட்காருங்க உட்காருங்க. இல்லை பின்னாடி போகணும். இல்ல இந்த சேர் போடக்கூடாது, ஒண்ணு பின்னாடி போகணும்.
இவன் போட்டோ எடுங்க.
அம்மா கவனிங்க, அம்மா கவனிங்க.
ஹலோ,
இப்ப தலைவர் எப்பயுமே உட்கார்ந்து சென்டர்ல உட்காரணும்.
நன்றி.
தலைவருக்கு வலது யாரு? இங்க தலைவர் வந்து பதினொரு மணிக்கு பத்தரைக்கு வந்து கங்காமா பாக்குறாங்க. இப்படி கண்ணுல அப்படி பார்த்தா என்ன அர்த்தம்?
தீர்மானத்தை எடுங்க. தீர்மானம்.
பதினொரு மணிக்கு கங்காமாவை தலைவர் அம்மா பாக்குறாங்க அப்படின்னு என்ன அர்த்தம்?
கூட்டத்தை ஆரம்பிக்கணும்னு அர்த்தம்.
கூட்டத்தை ஆரம்பிக்கும்.
என்ன கூட்டம் ஆரம்பிக்கிறாங்க.
ஆரம்பிக்கல.
அதே தலைவர் அம்மா பதினோரு மணிக்கு யோகப்பிரியாவை பாக்குறாங்க. பதினொன்றரைக்கு
பணத்தை வசூல் பண்ணுங்க.
இங்க யாரு?
பொருளாளர்.
வரல.
பொருளாதார பதினொன்றரைக்கு தலைவர் அம்மா பாக்குறாங்க அப்படின்னு என்ன அர்த்தம்?
பணத்தை வசூல் பண்ற.
கணக்கு வழக்கு எங்க கேட்க
கணக்கு வழக்கு என்ன வட டீ வரலன்னு அர்த்தம். என்ன வரல? வட டீ வர. உடனே கங்காமா என்ன இணை செயலாளர் இளமதியை பாக்குறாங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆளை பேசி வர சொல்லுன்னு அர்த்தம். இது பூரா எங்க பாப்பறேன்?
ஐ ஐ கான்டாக்ட்.
கண்ணிலே பேசணும். என்ன பேசணும்? கண்ணிலே பேசணும். சரியா? தலைவர் தலைவருக்கு வச்சுருங்க. ஒரு ஆள் ஒரு ஒவ்வொரு அணி கொடுங்க.
எல்லாத்தையும் எடுத்து மாட்டிட்டு போயிடலாம்.
அவங்க அவங்க எல்லா பேருக்கும் தலைவர். ஆ
இருப்பா முறையா.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஆ நல்லா எடுத்து வச்சுக்கிறேன். சரி சீக்கிரம் சீக்கிரம்.
செயலாளர் மூணு செயலாளர்.
ஆ செயலாளர். அதுக்கடுத்து பொருளாளருக்கு பொருளாளர் பொருளாளருக்கு இணை செயலாளர் அங்க இணை செயலாளர் வைங்க. ஆ மற்ற செயற்குழு உறுப்பினர் நீங்க தான் கொடுங்க. செயற்குழு உறுப்பினர் வாங்கி வைங்க மற்றவங்களுக்கு.
போஸ் போஸ் கொடுக்குது, நீங்க போட்டோ எடுத்தீங்க.
ஆ யார் வைக்கணும்?
போஸ் கொடுத்து இப்படி நிக்க.
எடுத்தேன், ஆனால் வேடிக்கை பார்த்து எடுத்தேன்.
யார் கொடுக்குற வாங்கிக்கங்க.
எல்லாம் ஏய் பிந்து சூப்பராக இருக்கு.
சார் போகல, இன்னும் முடிச்சு போகலையா சார்?
பிரிட்டிஷ் நாட்டு இளவரசி கீழே இறங்கி வந்த மாதிரியே இருக்கு.
முன்னாடி போங்க. ஏன்னா உட்காந்து அவனால விட்டு வாங்குறாங்க. ஆ அவன் ஏய் அவன் என்ன கொடுக்குறான்? அவன் வைப்பாங்க. சரி சரி கவனிங்க. பாதி பாதி பேருக்கு இல்ல, தங்கச்சி ஒரு எடுத்து போயிடாங்க. சரி கவனிங்க. இப்ப நம்ம நம்ம கவனிங்க. இப்ப இது மாதிரி நீங்க இப்ப கிரீடம் வச்சு உட்காந்துருக்கீங்களா? நீங்க கிரீடம் வைக்கிற அளவுக்கு அவ்வளவு பெரிய ஆளா?
ஆமாங்க சார்.
இல்ல ஆமாவா இல்லையா?
ஆமாங்க சார்.
ஆமான்னு சொல்லணும். ஏன்னா இருநூத்தி எழுபது கொஞ்சம்
ஆமா. ஹலோ
இருநூத்தி எழுபது பேருக்கு சம்பளம் போடக்கூடிய ஒரு கமிட்டி, அதான் கிரீடம் வைக்கிறதுக்கு தகுதியானது. ஒரு வா வா
மா, சத்தம் போடாதீங்க ப்ளீஸ்.
முடிச்சிட போறேன், அவ்வளவுதான். ரெண்டு நிமிஷம் வைங்க. சரியா? அப்ப என்ன, இருநூத்தி எழுபது பேருக்கு சம்பளம் போடக்கூடிய ஒரு கமிட்டி. இந்த கமிட்டி கூட்டினா தான் இருநூத்தி எழுபது பேருக்கு சம்பளம்.
சம்பளம் போட முடியும்.
அதுக்கடுத்து இருபத்தி மூணு PLF பதிவட்ட அமைப்பை ரன் பண்ணக்கூடிய ஒரு கமிட்டி.
கமிட்டி,
அதே மாதிரி ஐநூத்தி எண்பது குடும்பங்க குழுவை ரன் பண்ணக்கூடிய கமிட்டி. ஐயாயிரம் குடும்பங்களை ரன் பண்ணக்கூடிய கமிட்டி.
ஒரு கமிட்டி.
அரசாங்கத்துக்கு வந்து தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதாரத்தோட வெரி ஹையர் லெவல் கமிட்டி, உயர்மட்ட குழு என்பது எது? வட்டார.
வட்டார அளவிலான கூட்டமைப்பு
அப்ப நம்ம கிரீடம் வைக்கிறதுக்கு தகுதியான நாட்களே அப்படின்னு யார் கேட்டாலும் சொல்லணும்.
ஆட்கள்
அப்ப இந்த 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 ஹையர் லெவல் இன்ஸ்டிடியூஷன் என்பது என்னன்னா யார் கையில இருக்கு? இந்த பதினஞ்சு பேர் கையில இருக்கு. இங்க யாராச்சும் உங்க பிஎம்பிசி வந்தாங்களா?
வரலைங்க,
பிஎம்பிசி ஓட்டு போட்டாங்களா?
போடலை.
யார் ஓட்டு போட்டா?
எஸ்ஹெச் மெம்பர்
மக்களா?
இந்த பொதுக்குழு தான் நீங்க வைத்து நம்பிக்கைக்குரியவங்களா இருக்கணும். இந்த பெ- இந்த பொதுக்குழுத்தை கடமைப்பட்டவர்களா இருக்கணும். இந்த பொதுக்குழுவுக்கு தான் நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய ஆளா இருக்கணும். யாருக்காக காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது? பணியாளர். அந்த பணியாளர் கேள்வி கூட அதிகாரம் மெம்பர் ஓனர் என்பது கேள்வி கேட்கும். மெம்பர் மேனேஜர் கேட்கணும். மெம்பர் கண்ட்ரோல் என்பது ரெவ்யூ பண்ணணும். இதெல்லாம் செஞ்சாதான் யாரு நீங்க மாடல் கூட்டமைப்பு. சரியா? இதெல்லாம் ஐபிசி நம்ம பண்ணக்கூடிய ரொட்டீன் வேலை. இந்த வேலையை என்ன செய்யணும்? வட்டார கூட்டமைப்பு இது மாதிரி இருக்கணும். இனிமேல் வரும்போது இங்க எத்தனை ஈசி மெம்பர் இருப்பாங்க? இப்ப பதினஞ்சு, இருபத்தி மூணு பேர் இருப்பாங்க. இனிமே எத்தனை இருப்பாங்க?
ஒவ்வொரு பஞ்சாயத்துல இருந்தும் ஒன்று.
ஒவ்வொரு P L F சார்பா ஒருத்தர் இருப்பாங்க. இருபத்தி மூணு பேர் ஈசி மெம்பர் இருப்பாங்க. அந்த இருபத்தி மூணு பேர்ல நாலு பேரு நிர்வாக குழு இருப்பாங்க. ஓகேவா? சோ இதெல்லாம் நம்மளோட அடிப்படையான கடமைகளை, நம்மளோட வேலைகளை என்ன செய்யணும்? இந்த இன்னை- இன்னைக்கு இந்த பயிற்சியில வந்து இந்த தொலைநோக்கு பார்வை இரண்டாம் நாள் பயிற்சியில வந்து ஐபிசிபி வந்து நம்ம சப்ஜெக்ட் பண்ணுது. சப்ஜெக்ட் என்ன சொல்லுதுன்னா, இந்த நிறுவனங்களை ஸ்ட்ராங் எப்படி பண்ணணும், இந்த நிறுவனங்களை வலுப்படுத்துறதுனால என்னெல்லாம் மாற்றம் நடக்குற விஷயத்த சொல்றது தான் இது தொலைநோக்கு ப- பார்வை பயிற்சியில இரண்டாம் நாள் பயிற்சி நிறுவனம் வலுப்படுத்த. நாளைக்கு வந்து பண்ணை சார்ந்த தொழில வாழ்வாதாரத்துக்கு என்ன வேலை பார்க்க போறாங்க, பண்ணை சார்ந்த தொழில தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்றாங்க விஷயத்த சொல்லப்படும். உங்களுக்கு என்னெல்லாம் ஒரு நிறுவனம் வலுப்படுத்துறதுக்கு அமைப்பு உருவாக்கி கொடுக்குறாங்க, பதிவு பண்ணி கொடுக்குறாங்க, பணியாளர் கொடுக்குறாங்க, அதுக்கடுத்து என்னது கட்டடம் கொடுக்குறாங்க, சேர் கொடுக்குறாங்க, கம்ப்யூட்டர் கொடுக்குறாங்க, பர்னிச்சர் கொடுக்குறாங்க, பணம் கொடுக்குறாங்க, எல்லாத்துக்கும் காசு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம என்னது உங்களுக்கு முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் கொடுத்துருக்காங்க. இப்ப மேல என்ன கேட்டாங்க, பிஏ கட்டதுக்கு அவங்க சித்ரா கட்டதுக்கு எடுத்துக்கன்னு சொல்லிட்டாங்கல்ல, நீ என்ன பண்ணா இதைத்தான் சாக்கு வச்சு என்ன செய்யணும், தீர்மானத்தை போடுறீங்க, இந்த ரிசல்ட் வந்தது வரையும் என்ன செய்யணும், உன் காசு எடுத்துட்டு போயிடும். என்ன நியாயமான காசு என்ன இருக்கோ அதை எடுத்து போகும். சரியா? கூடுதலா எடுத்தாலும் உன் பணம் குறைச்சு எடுத்தாலும். அப்ப இந்த இன்ஸ்டிடியூஷன் எப்ப ஸ்ட்ராங் ஆகும், அப்ப என்ன ஆகும் மாறுது, மாடல் கூட்டமைப்பா. இல்லாட்டி முன்னூத்தி எண்பத்தி எட்டுல ஒரு கூட்டமைப்பா இருப்பீங்க. இல்லாட்டி மாடல் கூட்டம் பெயரளவுக்கு இருக்கும், இமர்சன் சைட்டா மாறாது.
பத்தோட போயிடுவோம். மாறாது.
அப்ப இமர்சன் சைட்டா மாறுறதும் மாடல் கூட்டமைப்பா உருவாகுறதும் யார் கையில இருக்கு? இங்க யார் கையில இல்ல?
ஸ்டாஃபும் கையில இல்லை,
பணியாளர் கையில. இப்ப பிடி வந்தாங்க, ரெண்டு நிமிஷம் உட்கார்ந்தாங்க, கேட்டாங்க, போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
ஏபி வந்தாரு, எதுவும் பேசலாம், போயிட்டாரு. பிஎம்பிசி இந்த பக்கம் தலை யார் கையில இருக்கு? உங்க கையில. ஓகேவா? Okay, thank you.
Sir, ஒரு டவுட்டு.